தனது இருபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை கொண்டாடிய திருவானைக்காவல் கோவில் யானை அகிலா பக்தர்கள் ஒரு சேர பிறந்தநாள் வாழ்த்து கூறினர். அதனை ஏற்றுக்கொண்டு தும்பிக்கையை ஆட்டி தனது நன்றியை மகிழ்ச்சியுடன் தெரிவித்தது. இரண்டாயிரத்தி இரண்டில் பிறந்த அகிலா யானையானது கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு திருக்கோவில் பூஜைகள் மற்றும் திருப்பணிக்காக திருவானைக்காவல் கோவிலுக்கு கொண்டு வரப்பட்டது. அகிலாவிற்கு இன்று இருபத்தி இரண்டாவது வயதை எட்டும் நிலையில் திருக்கோவில் சார்பில் யானைக்கு பிறந்த நாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கோவில் யானை அகிலா திருநீர் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு அழைத்து வரப்பட்டது. பின்னர் திருக்கோவில் வளாகத்தில் உள்ள நந்தவனத்தில் யானைக்கு பூஜைகள் நடத்தப்பட்டு யானை பாகன்கள் மற்றும் அர்ச்சகர்கள், திருக்கோவில் பணியாளர்கள் மற்றும் பக்தர்கள் பலரும் பங்கேற்று யானை அகிலாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்து பாடி பின்னர் பழங்கள், காய்கறிகள், கடலை மிட்டாய், கொழுக்கட்டை உள்ளிட்ட பல்வேறு இனிப்புகளை வழங்கி யானையை மகிழ்வித்தனர். பக்தர்கள் ஒரு சேர பிறந்த நாள் வாழ்த்து கூறினர். அதனை ஏற்றுக்கொண்டு தும்பிக்கையை ஆட்டி தனது நன்றியை மகிழ்ச்சியுடன் தெரிவித்தது. அதனை பார்க்க வந்த அனைவரையும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியது.